Praise the Lord. இந்த அருமையான காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்கிறேன். கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நித்திய கன்மலையாயிருக்கிறார் என்று பக்தன் சொல்லுகிறான். நம்முடைய இந்த பூமி உலக வாழ்க்கையிலே நாம் என்றென்றைக்கும் தைரியமாக இந்த கர்த்தரை நம்பலாம். அவர் நம்மை நடத்துவார், அவர் நம்மோடு இருப்பார். எந்த பிரச்சனையிலும் அவர் நம்மோடு இருப்பார், நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆகவே கர்த்தரை நம்புவோம். நம்முடைய தியானத்துக்காக ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும், தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமற் போனாள். அவைகளை அவ அவர்கள் பாகாலுடையதாக்கினார்கள். தானியம், திராட்சரசம், எண்ணெய், வெள்ளி, பொன், ஐஸ்வர்யம் கொடுத்தது யார்? கர்த்தர். இதை அவள் அறியாமல் போய் அதை பாகாலுடையதாக்கிவிட்டாள். ஏதோ அந்நிய தெய்வம் கொடுத்தது போல, உயிரில்லாத தெய்வம் கொடுத்தது போல அதை பாகாலுடையதாக்கிவிட்டாள் என்று ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார். இந்த நாட்களிலும் கூட நாம் அதை காணலாம். சிலர் வியாதியில் அகப்படும் போது, இக்கட்டான சூழ்நிலைகள் அகப்படும் போது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும்போது ஆண்டவர் அற்புத விடுதலை தருகிறார். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பழையபடி நேர்ச்சைக்கு போகிறார்கள். பழையபடி ஏதோ காரியங்கள், சடங்காச்சாரமான காரியங்கள் செய்ய போகிறார்கள். அதை பார்க்கும்போது மெய்யாகவே வேதனையாக இருக்கும். இவர்களுக்காக இவ்வளவு ஜெபித்தோமே, கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இந்த சுகத்தை கொடுத்தார், கர்த்தர் இந்த பலனை தந்தார் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டியவர்கள் அதை பாகாலுடையதாக்கி விட்டார்கள். அதை அந்நிய தெய்வத்தினுடையதாக்கி விட்டார்கள். அவர்களாலே கர்த்தரை அறியவும் முடியவில்லை. கிறிஸ்துவிலே வளர்ந்து தொடர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதே போகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் மகிமையை வேறொருவனுக்கு கொடேன், என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, விக்கிரகங்களுக்கு நாம் விலகி ஓட வேண்டும். தேவ பிள்ளைகளாக நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். தனக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும், தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமல் போனால் அவைகளை அவர்கள் பாகாலுடையதாக்கினார்கள். நிச்சயமாக நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் ஜாதிகளின் சுதந்திரத்தை கர்த்தருடையதாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய வாஞ்சை. அதற்காக பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம்.
கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான நேரத்துக்காகவும் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு அருளி செய்கிறீர். இந்த பூமியின் நற்பலனை தந்து மனுஷனுக்கு தேவையான எல்லா ஆகார விளைச்சல்களையும் கர்த்தர் வருஷிக்க பண்ணுகிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை த தருகிறீர், வெள்ளியை தருகிறீர், பொன்னை தருகிறீர். ஆனால் ஜனங்களோ அதை அறியாதவர்களாக அவைகளை பாகாலுடையதாக்கி விட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில கர்த்தாவே, கர்த்தருக்குரிய மகிமையை நாங்கள் கர்த்தருக்கு செலுத்த கர்த்தர் கிருபை தார். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.